ஹலோ எவ்ரிவன், 2025 தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு கண்டினியூவேஷன் வீடியோ தான், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், குறிப்பாக வந்து இப்போ உங்களுக்கு குரூப் 2, குரூப் 2A mains நடக்க போகுது இல்லையா? பிப்ரவரி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? அந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 2025ஓட ஒரு ரீகேப் பார்த்த மாதிரி உங்களுக்கு அந்த வருஷத்தோட முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றதை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இந்த வீடியோஸில் பார்த்துட்டு வரோம். ஆஸ் I already said, இது வந்து ஒரு கண்டினியூஷன் வீடியோ தான், ஓகேங்களா? ஸோ என்ன நியூஸ், என்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றத பார்க்குறத மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் இன்ஃபர்மேஷன், ஸ்டாட்டிக் ஜிகே என்னன்றதை நம்ம அப்படியே நம்ம பார்த்துட்டு வரலாம், ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ்டு தோழியர் விடுதி, ஓகேங்களா? Hostels for working women in Kanchipuram, Erode, Dharmapuri, Sivaganga, Theni, Cuddalore, Nagapattinam, Ranipet and Karur districts, ஓகேங்களா? காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை மற்றும் கரூர் மாவட்டங்களில் தோழியர் விடுதியை தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார், ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ஒர்க்கிங் விமன்ஸ் ஹாஸ்டல் பார்த்துருக்கோம் இல்லையா? அது வந்து கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறுவிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து இங்கே நம்மளுக்கு சென்னையில் இருக்குன்றது தெரியும். ஸோ அது இல்லாமல் வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நிறுவிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நிறுவிருக்காங்க, ஓகேங்களா? அதில் நம்மளுக்கு முக்கியமாக குறிப்பாக நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட பேர், ஓகேங்களா? ஸோ அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோழியர் விடுதி, ஓகேங்களா? தோழியர் விடுதி, ஓகேங்களா? இங்கே பார்த்தோம் இல்லையா? ஸோ தோழியர் விடுதி, ஓகே, தோழியர் விடுதி. Next, Tamil Nadu government replaced the rupee symbol, ஓகேங்களா? நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம இந்த ருபி சிம்பிள் தானே வந்து நேஷனல் லெவலில் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எதை வச்சு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாயில் இருக்கக்கூடிய ரூ, அதை வச்சு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? லோகோவாக வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க for the states 2025-2026 budget, ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு மாநிலத்தின் 2025-26 நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் சின்னத்தில் ரூபாய் சின்னமான அந்த சிம்பலுக்கு பதிலாக தமிழ் எழுத்தான ரூவை மாற்றம் செய்துள்ளது, மாற்றீடு செய்துள்ளது, ஓகேங்களா? ஃபைன். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லையா? ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த ஆர் அப்படின்னு இருந்ததை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழில் ரூ அப்படின்னு மாற்றிருக்கோம். எங்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா 25-26 உண்டான பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ தான். ஓகே. ஸோ அப்போ நம்மளுக்கு ஒரு இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரணும். இந்த ஆர்ன்றது யார் இது இன்வென்ட் பண்ணுறாங்க, யார் வந்து இதை வந்து இந்த சிம்பிளை யார் முன் வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த உதயகுமார் தான், ஓகேங்களா? இது வந்து ஒரு 4-5 இயர்ஸ்க்கு உண்டானி இது வந்து உங்களுக்கு ஸ்டாட்டிக், சாரி இது கரண்ட் அஃபேர்ஸாக வந்திருக்கும். இப்போ இது ஸ்டாட்டிக்காக வந்துடுச்சு, ஓகேங்களா? ஸோ உதயகுமார் அப்படின்றவர் தான் இந்த சிம்பிளை வந்து காயின் பண்ணார், இந்த சிம்பிளை டிசைன் பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சஜஷனாக கொடுத்தது. அதுக்கப்புறம் இருக்கிற சிம்பிள்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இதை எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் 25-25 2026 சிம்பிள் லோகோவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூன்னு அறிவிச்சிருக்காங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
Okay, next, the mangrove forest cover in Tamil Nadu has almost doubled in the last few years, expanding from 4,500 hectares to 9,039 hectares. HAன்றது hectare, ஓகேங்களா? ஸோ 4,500லேருந்து 9,039 உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நம்பரை விட என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டபுள்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் டபுள்டு மேங்க்ரூவ் ஃபாரஸ்டோட கவர், அதோட ஏரியா ரீஜன் வந்து என்ன இருக்குன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் சதுப்பு நில காடுகளின் பரப்பளவு ஏறக்குறைய இரு மடங்காக அதிகரித்துள்ளது. இது 2021இல் 4500 ஹெக்டேராக இருந்த நிலையில் 2024இல் 9039 ஹெக்டேராக விரிவடைந்துள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன முக்கியமானு பார்த்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள். சதுப்பு நில காடுகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு வந்து போன செஷனில் சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 வைல்டு ரிசர்வ், ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபாரஸ்ட்டு அப்படிலாம் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா வைல்ட் ரிசர்வ் அப்படின்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம். ரெண்டாவது அதை இம்ப்ரூவ் பண்ண பார்ப்போம், என்ஹான்ஸ் பண்ண பார்ப்போம். அந்த கவர், அந்த ரீஜனை நம்ம என்ன பண்ணுவோம்னா என்ஹான்ஸ் பண்ண பார்ப்போம். ஸோ அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அதெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? இங்கே வந்து டீக்ரடேஷன் நடக்குது, சாயில் டீக்ரடேஷன் நடக்குதுன்னா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி ஒரு ஹெல்ப் கொண்டு வரலாம், பயாலஜிக்கல் ஹெல்ப்போ மெடிக்கல் ஹெல்ப்போ என்ன கொண்டு வரலாம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்கே நீர் வாட்டர் ரிசோர்சஸ் தேவைப்படுது அப்படின்னா எங்கே வாட்டர் ரிசோர்சஸ் முடங்கி இருக்கு அதை வந்து அந்த அங்கே சேனலைஸ் பண்ணலாமா, அந்த ஏரியாவில் என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் எப்படி கன்சர்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ப்ரொடெக்ஷன் என்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது, ஃப்ளட்லேருந்து என்னென்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது, ஓகேங்களா, கிளைமேட்லேருந்து என்னென்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் தேவைப்படுது அதை கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுற்றி இருக்கிற இடத்துலலாம் மரக்கன்றுகள் நடக்கும். அது வந்து ரொம்ப அடுத்த கட்ட ஸ்டெப்பாக இருக்கும். அந்த ஃபாரஸ்டோட கவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணவே பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அப்படி பார்க்கும்போது அந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்லாம் எடுக்கும்போது குறிப்பாக மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட், ஓகேங்களா, சதுப்பு நில காடுகளோட எண்ணிக்கை, அந்த ஃபாரஸ்ட் கவர் வந்து நியர் டபுள் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. 4000 சொச்சம் இருந்தது, இப்போ 9000 சொச்சம் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Which is a very important and positive news. ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் அடுத்தது போலாமா? While Tamil Nadu school drop out rate has come down to 0%. இது லாஸ்ட் செஷன்லேயே பார்த்தோம் இல்லையா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ட்ராப் அவுட், ஓகேங்களா, பிரைமரியில இருந்து அப்பர் பிரைமரி சொல்லுவோம் இல்லையா, 1 to 5 இருந்து 6 to 8. So பிரைமரியில் படிச்சவங்க எல்லாருமே அப்பர் பிரைமரியில் படிச்சிருக்காங்க, யாருமே ட்ராப் அவுட் ஆகல, யாருமே வந்து உங்களுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணல அப்படின்ற மாதிரி படிச்சோம் இல்லையா. அதை பத்தி குறிப்பிட்டு அதோட கண்டினியூஷன் பாருங்க. Middle school levels, the drop out rate at the secondary level is 7%. ஓகேங்களா? பிரைமரிலேருந்து middle school, upper primary, middle school எப்படிலாம் சொல்லலாம். ஓகேங்களா? Primary to middle school level என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0% தான் உங்களுக்கு ட்ராப் அவுட் ரேட் இருக்கு. ஆனால் இந்த அப்பர் பிரைமரிலேருந்து செகண்டரி, இந்த 1 to 5 6 to 8 சொல்றோம் இல்லையா, அதை தாண்டி அப்பர் பிரைமரின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம், செகண்டரின்னு சொல்லும்போது 9 10 இது செகண்டரி. புரியுது என்ன சொல்ல வரேன்? ஸோ பிரைமரி, செகண்டரி, ஹையர் இப்படி தானே இப்போ நம்ம வந்து டிவைட் பண்ணிட்டு வரோம். ஆஃப்கோர்ஸ் நேம்லாம் மாறி மாறி சொல்லுவாங்க, பட் நம்மளுக்கு அந்த டிவிஷன் என்னன்றது ஒரு ஐடியா இருக்கு இல்லையா, 1 to 5 6 to 8 9 10 11 12 அப்படின்னு இருக்கும் இல்லையா. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு செகண்டரி லெவலில், ஓகேங்களா, இந்த 9 10 1 to 5ல படிக்கிறவங்க எல்லாருமே 6 to 8 படிக்கிறாங்க. ஆனால் 6 to 8 படிச்சவங்க எல்லாருமே 9 to 10 9th and 10th போறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அங்கே ட்ராப் அவுட் இருக்கு. ட்ராப் அவுட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7% இருக்குது. ட்ராப் அவுட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7% இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு தகவல், முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகே, தமிழ்நாட்டில் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளி மாவட்டங்களில் இடைநிற்றல் விகிதம் 0% குறைந்திருந்தாலும் மேல்நிலை பள்ளி மாவட்டத்தில் இடைநிற்றல் விகிதம் 7% உள்ளது. 7% வந்து உங்களுக்கு ட்ராப் அவுட் ரேட் இருக்கு இந்த செகண்டரி லெவல். ஓகே, 7% not so alarming, but அதே வந்து நமக்கு ஆக்ஷன் எடுக்கணும். நம்மளோட ஐடியல் எய்ம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட்ஸே இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு எல்லாருமே வந்து எஜுகேட்டடாக எல்லாருமே லிட்ரேட்டாக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட எய்மாக இருக்கும். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருப்போம். ஸோ அப்போ இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இது தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், இது இம்ப்ரூவைஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கணும். இந்த ட்ராப் அவுட் ரேட்டை எப்படி ஜீரோலேருந்து கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? பார்க்கலாம். Next, Tamil Nadu has witnessed a staggering 3380 forest fire. இது பாசிட்டிவ் நியூஸ் கிடையாது, பட் என்னன்றது தெரிஞ்சு வச்சுக்கலாம். காட்டு தீன்னு சொல்லுவோம் இல்லையா, forest fire. Tamil Nadu has witnessed a staggering 3380. ஓகேங்களா? எத்தனை இன்சிடென்ட்ஸ் பாருங்க, 3000 சொச்சம் இன்சிடென்ட்ஸ் ஃபாரஸ்ட் ஃபயர் நடந்திருக்கு 2023 2024ல. நம்மளுக்கு வந்து 2025 பற்றி தான் பார்த்துட்டு வரோம். பட் நம்மளுக்கு ரிப்போர்ட் ஆகக்கூடிய நியூஸ் எக்ஸாக்டாக அக்யூரேட்டாக with respect to count report ஆகக்கூடிய நியூஸ்னு வரும்போது நம்மளுக்கு 2025 மிட்ல தான் அது வரும். ஸோ அப்போ 25 25 நியூஸ்ல நம்மளுக்கு வந்து அதை படிக்க ஆரம்பிப்போம். ரெக்கார்ட் எப்போ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2025 தான் பண்ணியிருப்பாங்க. நடந்த இன்சிடென்ட் 2024 உண்டான இன்சிடென்ட்டாக இருக்கும். பட் அதை பற்றி படிக்கிறது, அதை வச்சு நம்ம இம்ப்ரவைஸ் பண்ணுறது எல்லாமே அடுத்தடுத்த ஆண்டுகளை நம்ம கேரி அவுட் பண்ணிட்டே போவோம். ஓகே, 2023-24 ஆண்டில் தமிழ்நாட்டில் அதிர்ச்சியூட்டும் வகையில் 3380 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச எண்ணிக்கையாகும். லாஸ்ட் 4 இயர்ஸ்ல அந்த பர்டிகுலர் 23-24 இயர்ல தான் most number of forest fire incidents வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்து, Tamil Nadu declares Kasampatti sacred grove in Dindigul as biodiversity heritage site under the Biological Diversity Act 2002. So Biological Diversity Act வந்து எந்த இயரில் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2002ல கொண்டு வந்திருக்காங்க. இது முக்கியமான point with respect to static. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு பார்க்கும்போது திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய, ஓகேங்களா, என்ன கோயில்? வீரன் கோயில். திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய காசம்பட்டி அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய வீரன் கோயில் சாக்ரெட் கோ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் ஒரு வாட்டி பார்த்துடலாமா? தமிழ்நாடு அரசு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காசம்பட்டி புனித வனப்பகுதியை 2002ஆம் ஆண்டு உயிரியல் பன்முகத்தன்மை சட்டத்தின் கீழ் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்துள்ளது. ஸோ இந்த பயாலஜிக்கல் ஹெரிட்டேஜ் சைட்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ ஹெரிட்டேஜ் அப்படின்றது என்ன பண்ணுவோம்னா நம்ம ப்ரிசர்வ் பண்ணுவோம். பண்டைய காலங்களில் இருந்தது இப்போ இருந்துட்டு வருதுன்னு ப்ரிசர்வ் பண்ணுவோம். இது மூலியமா நம்மளோட கல்ச்சர் என்னன்றது தெரிய வரும், இது மூலியமா நம்மளோட ட்ரெடிஷன் என்னன்றது தெரிய வரும். இதை வச்சு நிறைய வந்து சயின்டிஃபிக் ஸ்டடீஸ்லாம் கேரி அவுட் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய விதமான சலுகைகள் இருக்கும், நிறைய விதமான அட்வான்டேஜஸ் இருக்கும். ஒரு ஸ்டேட்டுக்குன்னு பார்த்தாலும் சரி, இல்லை கண்ட்ரி வைஸ் பார்த்தாலும் சரி, ஒரு பர்டிகுலர் ஏரியாவை ஒரு பர்டிகுலர் சைட்டை நம்ம வந்து பயாலஜிக்கல் டைவர்சிட்டி சைட் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான சலுகைகள் நிறைய இருக்கும். அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்தாகணும். டூரிசம் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு பூஸ்ட் ஆகும். இந்த இடத்துல இது இருக்குது, இது வந்து ரொம்ப பல்லாயிரம் வருஷமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டூரிசத்தை அட்ராக்ட் பண்ணும். யாராக இருந்தாலும் மற்ற ஊர்க்காரங்க, வெளிநாட்டுக்காரங்களா இருந்தால் வந்து பார்த்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. அங்கே என்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, அங்கே என்னென்ன நடந்திருக்கு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே மக்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பயன்படுத்திருக்காங்க அப்படின்றது நிறைய உங்களுக்கு டேட்டாஸ் வந்து அவங்க பார்த்துட்டு போகலாம்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போது பயாலஜிக்கல் டைவர்சிட்டி சைட்டா எதை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே காசம்பட்டி அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய காசம்பட்டி அப்படின்ற அந்த வீரன் கோயில தான் அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் காசம்பட்டி இருக்கக்கூடிய அந்த வீரன் கோயில் வந்து உங்களுக்கு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் ஒன்று. ரெண்டாவது அந்த ஆக்ட் வந்து எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2002. பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட்ன்றது எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2002. இது ஸ்டாட்டிக். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதை பாருங்க, அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் ஜிகே என்னன்றதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. தெரியலன்னா புதுசாக படிங்க, போக போக ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தாச்சா? அடுத்து போயிடலாமா? Fine. The UK government and the Tamil Nadu government have joined hands to launch the UK Tamil Nadu partnership for accelerating carbon neutral transition. So அப்போ இந்த வேர்ல்டு கான்ஃபரன்ஸ் நடக்கும் இல்லையா, ஃபார் கிளைமேட் சேஞ்ச் இதெல்லாம் நடக்கும் இல்லையா, அங்கே ஒரு ஒரு வருஷமும் சரி இல்லை ஒரு ஒரு முக்கியமான குறிப்பாண்டாலும் இருந்தாலும் சரி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் லெவல் எவ்வளோ இருக்குது, நம்ம வந்து கிளைமேட்டை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு, இல்லைனா கிளைமேட் சேஞ்சை நம்ம தடுக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம், கண்ட்ரி வைஸ் எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கான்டினென்ட் வைஸ் எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்துக்கொண்டாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்துட்டே வருவாங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணுவாங்க, தனிச்சையாக ஒரு ஒரு ஸ்டேட்டும் தனிச்சையாக வந்து என்ன பண்ணிருக்கோம்னா அவங்களும் அவங்க ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க, கண்ட்ரி வைஸும் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது யூகேவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. Carbon neutral, carbon level emission வந்து ஜீரோ கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? UK government and Tamil Nadu government join hands to launch the UK Tamil partnership for accelerating. ஓகேங்களா? அதை ஸ்பீடப் பண்ணணும், கார்பன் நியூட்ரல் டிரான்சிஷனை ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, பார்ட்னர்ஷிப் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? கார்பன் சமநிலை மாற்றத்தை விரைவுபடுத்துவதற்கான இங்கிலாந்து தமிழ்நாடு கூட்டாண்மையை தொடங்குவதற்காக இங்கிலாந்து அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் கைகோர்த்துள்ளன. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வரணும்னா, Tamil Nadu has join hands with which government, Tamil Nadu has join hands with which country to provide to bring acceleration in carbon neutral transition அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கார்பன் நியூட்ரல் கொண்டு வரணுன்றது ஓகே தான். இது யார் கூட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம், யூகேவா, யூஎஸ்ஆ, ஆஸ்திரேலியாவா, கனடாவா, ஜப்பானா அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமாக நம்மளுக்கு என்ன தெரியணும், யார் கூட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யூகே கவர்மெண்ட்டோட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன எனக்கும் அவங்களுக்கு இருக்கிற டெக்னாலஜிஸ்லாம் வந்து அது இங்கே வந்து நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ், இங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ், இங்கே இருக்கக்கூடிய ஐடியாஸ், ஐடியா லெவலில் இருக்கக்கூடிய அந்த திட்டங்கள் அதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவங்களுக்கு கொடுவாங்க. அவங்க எக்ஸிக்யூஷனில் கொண்டு வரலாம், அவங்க அதை இம்ப்ரோவைஸ் பண்ணுறதுக்கு என்னன்ற மாதிரி ஸ்டெப்ஸ் கொண்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். ஓகேங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். இங்கே நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, ஐஐடி, ஒரு ஒரு ஐஐடியில் பார்க்குறோம்ல, இந்தியாவை சேர்ந்த வரைக்கும் நிறைய ஐஐடிஸ் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு ஐஐடி மெட்ராஸ் நிறைய வந்து இனோவேஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இதுக்கும் வந்து அவங்க இனோவேஷன்ஸ் வச்சிருப்பாங்க ஐடியா லெவலில். பட் அவங்களுக்கு போதுமான ஃபண்ட் இருக்காது டு ப்ரொவைட் ப்ரோட்டோடைப். இதை வந்து என்ன பண்ணுறது, ஒரு வந்து ஒரு ட்ரையல் ரன் பண்ணுறது கூட அவங்களுக்கு வந்து போதுமான நிதி உதவியோ வேற உதவிகளோ இருக்காது, டெக்னாலஜி உதவிகளோ இருக்காது. இப்போ இவங்க வந்துட்டாங்கன்னா, இந்த மாதிரி மேஜர் பார்ட்டிஸ் உள்ள வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தேவைப்படுற ஃபினான்ஷியல் ஹெல்ப்போ இல்லை எந்த விதமான ஹெல்ப்போ சப்போர்ட்டோ நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து சீக்கிரமாக அது நிறைவேறும். அந்த பர்டிகுலர் ஐடியா வந்து ஒரு ஒரு முழுமை பெறது வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அந்த மாதிரி இனோவேஷன்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறது லான்ச் ஆகிடும். ஆக்சுவலாக மக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி லான்ச் ஆகிடும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து போகலாமா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது Tamil Nadu government will launch a conservation initiative for hornbill by establishing a centre for excellence at the Anaimalai Tiger Reserve to protect their habitats. Tamil Nadu அரசு இருவாட்சி பறவைகளின் வாழ்விடங்களை பாதுகாப்பதற்காக ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் ஒரு சிறப்பு மையத்தை நிறுவி இருவாட்சி பறவைகளுக்கான பாதுகாப்பு முன்னெடுப்பை தொடங்கியுள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ எதை கன்சர்வ் பண்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ன்பில். ஹார்ன்பில்ன்றது ஒரு பறவை. ஓகேங்களா? ஹார்ன்பில். ஸோ அப்போ அதோட பீக் ஹார்ன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது பீக் இருக்கும், லென்த்தியாக லாங்காக இருக்கும், அதுக்கு மேலே ஒரு கேப் போட்ட மாதிரி இருக்கும். அது நீங்கள் அந்த பிக்சர் பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? பீக் இருக்கும், நீளமான ஒரு பீக் இருக்கும், அதுக்கு மேலே கேப். நம்மளுக்கு இப்போ கேப் போட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணு சைடில் தெரியும் இல்லையா? அதே மாதிரி அது கேப் ஒன்று இருக்கும், கண்ணெல்லாம் ரெண்டுமே சைடில் அந்த கேப்புக்கு வெளியே இருக்கிற மாதிரி தெரியும். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இப்போ அது ஹார்ன்பில் அப்படின்ற ஒரு பேர்ட் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆனைமலை டைகர் ரிசர்வ் அப்படின்ற அந்த இடத்துல ஹார்ன்பில்லுக்கும் ஒரு கன்சர்வேஷன் சென்டர் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா நிறுவப்பட போறாங்க. ஓகேங்களா? ஸோ நிறுவ போறாங்க. Okay, so Tamil Nadu government will launch பண்ண போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ கன்சர்வேஷன் இனிஷியேட்டிவ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ன்பில்லுக்கு. ஓகேங்களா? எங்கன்னு பார்த்தீங்கன்னா Anaimalai tiger reserve. Anaimalai tiger reserve. Okay, so அப்போ ஆனைமலை டைகர் ரிசர்வ்னா டைகர் மட்டும் தான் கன்சர்வ் பண்ணுவாங்களா? கிடையாது. ஓகேங்களா? ஸோ மற்ற இருக்கக்கூடிய அனிமல்ஸோ இல்லை பேர்ட்ஸோ அதுங்களையும் உங்களுக்கு வந்து கன்சர்வ் பண்ணுவாங்க. இப்போ இந்த கன்சர்வேஷன் எக்ஸ்டிங்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டேஜஸ் தெரியும் இல்லையா? ஒரு அனிமலோ இல்லை ஒரு பேர்டோ டேரக்டாக எக்ஸ்டிங்க்ட் லெவலில் போயிடாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 7 ஸ்டேஜஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து த்ரெட்டன்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்டேஞ்சர்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேஜஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்ட் அப்படின்னு ஒரு ஸ்டேஜஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்டிங்க்ட்ன்றது தனியாக லாஸ்ட் ஸ்டேஜ் தான் உங்களுக்கு எக்ஸ்டென்ட். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அதோட கணக்கெல்லாம் பார்த்துட்டே வருவாங்க. ஓகேங்களா? பார்க்கும்போது இது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி ஒன்று அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் வைப்பாங்க. மொத்தமாக 7 ஸ்டேஜஸ் இருக்கும். எக்ஸாக்டான வேர்ட்ஸ் என்னன்றது பாருங்க. பட் ஸ்டேஜஸ் என்னன்றது ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, இது கவுண்ட் நல்லா இருக்குது, இது நல்லா ஃப்ளரிஷ் ஆகுது. ஓகேங்களா? இவங்களாம் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒரு அனிமல் ஏதோ ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா கவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த கவுண்ட் வந்து 70% வரும்போது என்டேஞ்சர்னு சொல்லுவாங்க, 90% வரும்போது கிரிட்டிக்கல் என்டேஞ்சர்னு சொல்லுவாங்க. 90க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது எக்ஸ்டிங்க்ட்ல வந்துடும். அந்த கவுண்ட்டுமே எங்கே பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப்ல குறிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே கன்சர்வ் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்போ அந்த ஜூ அந்த மாதிரி காட்சிக்காக வச்சிருப்போம் இல்லையா, அந்த அனிமல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து வைல்ட் லைஃப்ல பார்த்தீங்கன்னா அதோட கவுண்ட் என்னன்றது நம்ம எக்ஸாக்டாக பார்த்தோம் அப்படின்னா தான் அது எவ்வளோ ஃப்ளோரிஷிங்காக இருக்குது, அது எவ்வளோ சேஃபாக இருக்குது, எவ்வளோ வல்னரபிளாக இருக்குது. வல்னரபிள்ன்றது ஒரு ஃபேஸ். அந்த மாதிரி உங்களுக்கு 7 ஃபேஸஸ் இருக்குது. அதை பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஹார்ன்பில் வந்து கன்சர்வ் பண்ணுறதுக்கு எங்கே ஆனைமலை டைகர் ரிசர்வ்ல வந்து ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃபைன். 7 ஸ்டேஜஸ் ஆக்சுவலாக 7 stages of extinction. Tamil Nadu is going to introduce AI coding basics for classes 6 to 9. இது வந்து நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் செஷனில் நானே எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் லெவல்லே என்ன பண்ணிருக்கணும், ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும், கோடிங்கோட பேசிக்ஸ், அந்த ப்ரோக்ராமிங்கோட பேசிக்ஸ் என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது டேரெக்டாக நம்மளுக்கு வந்து எங்க நம்ம கிராஜுவேட் ஆகிட்டு போயிட்டு நம்ம வந்து ஒர்க் பிளேஸ்ல நமக்கு தேவைப்படுறது ஓகே, ஆனால் ஸ்கூல் லெவலே இதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அடாப்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? ஏஐ யூஸ் பண்ணி எப்படிலாம் படிக்கிறது, இல்லை கோடிங் வந்து எங்கெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகுன்றது தெரிஞ்சு படிக்கிறது அப்படின்றத நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு அவேராக இருப்போம். Okay fine. Tamil Nadu government is going to introduce AI coding basics for classes 6 to 9. ஓகேங்களா? ஸோ முக்கியமான குரூஷியலான ஒரு stage 6 to 9 starting from 2025 to 2026, thus making it as the first state in India. இந்தியாலே ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வந்து கோடிங்கு அண்ட் ஏஐ கொண்டு வரது, அதுவும் எங்கள் ஸ்கூல் லெவலில் அந்த இது கொண்டு வரது வந்து நம்ம தான். ஓகேங்களா? தமிழ்நாடு 2025 மற்றும் 2026ஆம் கல்வியாண்டு முதல் 6 மற்றும் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம் இல்லையா, செயற்கை நுண்ணறிவு மற்றும் கோடிங் அடிப்படைகளை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். கோடிங்கும் ஏஐயும் எங்கே வந்து நம்ம வந்து இம்பார்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில். எந்த மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த செகண்டரின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ 6 to 9 அவங்களுக்குள்ளே நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணுறோம். Fine. Next, Tamil Nadu's real economic growth rate. Tamil Nadu's real economic growth rate of 9.69%, 9.69% for 2024-2025 marks the highest rate for any state, highest for any state in the country. So அப்போ ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து என்ன இருக்கும், கிராஸ் டொமஸ்டிக் ஜிடிபின்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி எக்கனாமிக் growth rate எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி ஸ்டேட் வைஸும் எக்கனாமிக் growth rate எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, அந்த ஸ்டேட்டோட growth rate எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இதுக்கு நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இனிஷியேட்டிவ் எவ்வளோ இருக்கு, வெளிநாட்டுக்காரங்களா இந்த பர்டிகுலர் ஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு எவ்வளோ தயாராக இருக்காங்க, எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு ஃபேக்டராக இருக்கும். அக்ரிகல்ச்சர் வந்து எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டி காமிச்சிருக்கிறது ஒரு ஃபேக்டராக இருக்கும். மேனுஃபேக்சரிங் வந்து எவ்வளோ நல்லா செயல்பட்டுருக்குன்றது ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஹியூமன் கேபிட்டல், ஓகேங்களா, நம்ம மனுஷங்க இருப்பாங்க இல்லையா, ஹியூமன் கேபிட்டல், அவங்களோட ஹெல்த் கேர் எப்படி இருக்கு, அவங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்கு, அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்குன்றத ஒரு ஃபேக்டராக வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. இது எல்லா பேராமீட்டர்ஸும் நம்ம வந்து நல்லா சிறந்து விளங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம இருக்கிற ஸ்டேட்டோட எக்கனாமிக் ரேட், growth rate வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸ்டேட்டுக்கும் சரி நேஷனலாகவும் வந்து உங்களுக்கு அதுதான் வந்து பேராமீட்டர்ஸ், நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதில் நான் வந்து ரொம்ப முக்கியமான பேராமீட்டர் சொல்லியிருக்கேன். ஹெல்த், ஹியூமன் கேபிட்டல்ன்றது ஒரு ஹியூமன் கேபிட்டல் ஒரு முக்கியமான பேராமீட்டர், மேனுஃபேக்சரிங் ஒரு முக்கியமான பேராமீட்டர், ஓகேங்களா? சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்ல முக்கியமான பேராமீட்டர். அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இனிஷியேட்டிவ் ஒரு முக்கியமான பேராமீட்டர். இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. Okay fine. 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டின் தமிழ்நாட்டில் உண்மையான பொருளாதார வளர்ச்சி விகிதமான 9.69% நாட்டின் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத வகையில் மிக உயர்ந்ததாகும். ஓகேங்களா? ஸோ நம்பர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2024 25 25க்கான growth rate, economic growth. ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் போலாமா? ஸோ அடுத்து பார்க்கும்போது Villupuram forest division is working on a proposal for the establishment of state of the art international bird centre in Agaram reserve forest near Kazhuveli bird sanctuary. So இதில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்டாட்டிக் ஜிகே என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kazhuveli bird sanctuary. Kazhuveli bird sanctuary எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குது. ஓகேங்களா? கழுவேலி பேர்ட் சாங்சுரின்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குது. இது ஸ்டாட்டிக் ஜிகே. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பேர்ட் சென்டர். ஓகேங்களா? இன்டர்நேஷனல் பேர்ட் சென்டர் கொண்டு வர போகிறாங்க அகரம் ஃபாரஸ்ட் ரிசர்வ் கிட்ட. ஓகேங்களா? இன்டர்நேஷனல் பேர்ட் சாங்சுரி கொண்டு வர போகிறாங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா Agaram forest reserve கிட்ட. ஓகேங்களா? கழுவேலி பறவைகள் சரணாலயத்திற்கு அருகிலுள்ள அகரம் வன காப்பகத்தில் அதிநவீன சர்வதேச பறவைகள் மையத்தை நிறுவுவதற்கான ஒரு திட்டத்தை விழுப்புரம் வன பிரிவு உருவாக்கி வருகிறது. ஓகேங்களா? ஸோ கழுவேலி பேர்ட் சாங்சுரி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா விழுப்புரம் ஃபாரஸ்ட் டிவிஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஆஃப் the art. ஓகேங்களா? ஸோ அப்போது டெக்னாலஜியில் ரொம்ப புதுசாக இருக்கக்கூடிய ஒரு centre, bird centre, international level bird centre எங்கே கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அகரம் ஃபாரஸ்ட் ரிசர்வ் நியர் நம்மளுக்கு கொண்டு வர போகிறாங்க. ஓகேங்களா? Fine. Next, Tamil Nadu cabinet approved the Tamil Nadu space industrial policy. இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பாலிசி கொண்டு வராங்க தெரியுமா? ஸோ அதில் வந்து என்னென்ன பாலிசி கொண்டு வந்திருக்காங்க, அந்த அந்த பாலிசி மூலியமா என்னென்ன புதுசாக திட்டங்கள், சலுகைகள் என்னென்ன அறிவிச்சிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்பேஸுக்குன்னு ஒரு பாலிசி கொடுத்துருப்பாங்க, அக்ரிகல்ச்சர்னு ஒரு பாலிசி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எஜுகேஷனுக்கு ஒரு பாலிசி இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். எஜுகேஷன் பாலிசி இருக்குது, அக்ரிகல்ச்சருக்கு பாலிசி இருக்குன்றது தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் ஸ்பேஸுக்கு பாலிசி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? So Tamil Nadu cabinet approve the Tamil Nadu space industrial policy. ஓகேங்களா? தமிழ்நாடு அமைச்சரவை 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு விண்வெளி தொழில்துறை கொள்கைகளை ஒப்புதல் அளித்தது. ஸோ இந்த ஸ்பேஸ் பாலிசியில் என்னென்ன இருக்கும்ன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும் இல்லையா ஆல்ரெடி. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு புதுசாக நம்ம வந்து ஒரு கம்பெனி கொண்டு வர போகிறோம், கம்பெனி ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, புதுசாக ஒரு கம்பெனி நிறுவ போகிறோம் அப்படின்னா அது ஸ்பேஸ் ரிலேட்டட் கம்பெனியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சலுகைகள் வரும். ரெண்டாவது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சென்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இல்லைனா ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க தமிழ்நாட்டில் பிரான்ச் கொண்டு வரதா இருக்காங்களா, அவங்க ஐடியா வச்சிருக்காங்க, ப்ரொபோசல்ஸ் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு சில சலுகைகள் கொண்டு வர போகிறோம். அந்த மாதிரி நிறைய சலுகைகள் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இங்கே நிறுவனத்துக்கு உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதில் வந்து பெருசாக டாக்ஸேஷன் பெரிய செஸ்ன்னு அந்த மாதிரி வைக்காம அதில் கொஞ்சம் சில சலுகைகள் இருக்கும். அதில் புதுசாக வரவங்களுக்கு நிறைய உங்களுக்கு வந்து நிதி உதவியும் சலுகைகளும் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பாலிசிக்குள்ளே நிறைய இன்சென்டிவ்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்க்க முடியும். ஸோ ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கும் இருக்கும், ஸ்டார்ட் அப்ஸ்க்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. Next, Chennai corporation is the first in Tamil Nadu to issue municipal bonds in NSE, National Stock Exchange.
தேசிய பங்கு சந்தையில் நகராட்சி பத்திரங்களை வெளியிட்ட தமிழ்நாட்டின் முதல் மாநகராட்சி சென்னை மாநகராட்சி ஆகும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் நிறைய மாநகராட்சி இருக்கு. அதுல சென்னை மாநகராட்சியில் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ஓகேங்களா, என்எஸ்சின்னு சொல்லுவோம் இல்லையா, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்ன பண்ணியிருக்காங்க, முனிசிபல் பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஓகே, தேசிய பங்கு சந்தையில் நகராட்சி பத்திரங்களை, ஓகேங்களா, நகராட்சி பத்திரங்களை முனிசிபல் பாண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த ஃபினான்ஸை பற்றி உங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபினான்ஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பாண்ட்ஸ் என்னன்றது தெரியும். ஓகேங்களா? அது பிரைவேட் பாண்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது அதில் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது சென்னை நகராட்சியோட பாண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? வெளியிட்டிருக்காங்க. முதல் மாநகராட்சி சென்னை. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ நம்மளது வந்து நிறைய திட்டங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து பிரிட்ஜ் கன்சர்வேஷன் இருக்கும், வாட்டருக்கு வந்து ஒரு டேம் கட்டுறதா இருக்கும், அந்த மாதிரி நிறைய வந்து நம்மளுக்கு ஸ்டேட் லெவலில் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து பாண்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணாங்கன்னா மக்கள் வந்து நம்பி வாங்குவாங்க. ஓகே, எனக்கு வந்து இவங்க வந்து நல்லா கட்டி கொடுப்பாங்கன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால வந்து இவங்களோட பாண்டை நான் நம்பி வாங்குறேன் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஒரு டென்யூர் இருக்கும். அந்த டென்யூர் முடிஞ்சோடனே ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்மளுக்கு 10,000 ரூபாய் அப்படின்னு நம்ம அந்த ஒரு பாண்ட் வாங்குறோம் அப்படின்னா, ஒரு ரஃப் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஆக்சுவல் டேட்டா கிடையாது. ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்குறோம்னா அதில் ஒரு 7%, இப்போ இங்கே பார்க்கும்போது 7% கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், 7.69% for 10 years நினைக்கிறேன். ஸோ 10 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணல எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அது சேர்ந்தாப்புல நம்மளுக்கு வந்து வரும். Principal plus interest equal to amount இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எடுக்கும்போது அந்த அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா, ஒரு பாண்ட் வந்து நம்ம வந்து வாங்குறதுக்கு. ஸோ அப்போ நம்ம கவர்மெண்ட் பாண்டு, அதுவும் சென்னையோட முனிசிபல் பாண்டை நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வரும்ன்றது இல்லையா? ஸோ அப்போ சென்னையோட முனிசிபல் பாண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதுதான் information. Tamil Nadu ranks first in the country in providing the connections of composite LPG cylinders. ஓகேங்களா? ஸோ அப்போ குக்கிங் கேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு நிறைய இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மண்ணெண்ணெய் அடுப்பு, அப்புறம் வந்து இந்த விறகு அடுப்புலாம் இருக்கும்போது நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த விதமான சிக்கல்களை நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். அப்படி பார்க்கும்போது இல்லங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி சிலிண்டர்ஸ், அந்த சிலிண்டரை வாங்கி கொடுக்கறது, சிலிண்டருக்கு உண்டான மானியத்தை கொடுக்கறது மூலமாக அந்த மாதிரியான அசம்பாவிதங்களை நம்ம தவிர்த்துட்டு வரோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியாவிலேயே அதிகமாக எல்பிஜி சிலிண்டர்ஸ் வந்து எந்த ஸ்டேட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? Tamil Nadu ranks first in the country in providing connections of composite LPG cylinders. கூட்டு திரவ பெட்ரோலிய எரிவாயு சிலிண்டர் இணைப்புகளை வழங்குவதில் தமிழ்நாடு நாடு அளவில் முதலிடத்தில் உள்ளது. ஓகேங்களா? தமிழ்நாடு நாடு அளவில், ஓகேங்களா, நேஷனல் லெவல் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் உள்ளது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னிஃபிகண்டான பாயிண்ட் டுவார்ட்ஸ் the development நம்ம போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து சிலிண்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு வந்து அந்த குக்கிங் ப்ராசஸும் சிம்பிளாகுமே தவிர நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிட்டே வரலாம். ஓகே, Fine. Next, Tamil Nadu remained the top exporting state in the country in textile goods during 2024-2025 with 7.99 billion. ஓகேங்களா? 7.99 பில்லியன். இந்த நம்பர் கூட ஓகே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு டாப் எக்ஸ்போர்ட்டிங் ஸ்டேட்டாக நம்மளுக்கு தமிழ்நாடு இருந்திருக்கு. எதுலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெக்ஸ்டைல் குட்ஸில் நம்மளுக்கு டாப் எக்ஸ்போர்ட்டிங் ஸ்டேட்டாக இருக்குது. ஓகேங்களா? 2024-25 நிதியாண்டில் $7.99 பில்லியன் மதிப்புள்ள ஜவுளி பொருட்களை ஏற்றுமதி செய்து தமிழ்நாடு நாட்டின் முதன்மை ஏற்றுமதி மாநிலமாக திகழ்ந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம வந்து எதில் வந்து லீடிங்கில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டில் தான். எதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ். ஓகேங்களா? டெக்ஸ்டைல் குட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், 7.99 பில்லியன் வந்து நம்ம தொட்டிருக்கோம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இதுவும். நெக்ஸ்ட், ஸோ அடுத்து பார்க்கும்போது Adi Dravidar and Tribal Welfare Department has initiated some steps for ambitious project to create a digital repository titled Suvadigal. ஓகேங்களா? ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சுவடுகள் என்ற தலைப்பில் ஒரு டிஜிட்டல் ஆவண காப்பகத்தை உருவாக்கும் ஒரு லட்சிய திட்டத்திற்காக சில நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் டேட்டாஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை ப்ரிசர்வ் பண்ணணும்னு பார்ப்போம் இல்லையா? அதை வந்து ஒரு ரெப்பாசிட்டரியில் போட்டு வைப்போம் அப்படின்றத பார்ப்போம். அது ஃபர்ஸ்ட் ஆஃப்லைனாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே ஆன்லைனாக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைனாக கொண்டு வந்துருவாங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, ஆதி திராவிட ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரெப்பாசிட்டரி கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ரெப்பாசிட்டரின்னு பார்த்தோம் அப்படின்னா சுவடுகள். ஓகேங்களா? ரொம்ப நேம் முக்கியம், ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா? ஸோ ஒரு ஒரு இனிஷியேட்டிவ் இருந்துச்சுன்னா அந்த இனிஷியேட்டிவோட நேம் என்ன, அதோட பெனிஃபிஷரி யாரு, அதோட பர்பஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ சுவடுகள்ன்றது அந்த இனிஷியேட்டிவோட நேம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெப்பாசிட்டரி. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா welfare, I mean Tamil Nadu Adi Dravidar tribal வெல்ஃபேரோட repository. அவங்கள பற்றின இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ், அவங்களோட டேட்டா, பொருட்கள்ல இருந்து எல்லாமே அதை வந்து சேகரித்து வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெப்பாசிட்டரியாக இருக்கும். Okay, fine. Next, N Muthamizh Selvi has become the first person from Tamil Nadu to conquer the highest peak on all 7 screens. ஓகேங்களா? ஸோ முத்தமிழ் செல்வி அப்படின்றவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க தான் முதல் ஆள். எதுலன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிகரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கண்டங்கள்ல சிகரங்கள் இருக்கும் இல்லையா, மொத்தமாக 7 கான்டினென்ட்ஸ் இருக்கு. North America, South America, Asia, Africa, Australia, Antarctica, Europe அப்படின்னு சொல்லிட்டு 7 கான்டினென்ட்ஸ் இருக்கு இல்லையா? இந்த கான்டினென்ட்ஸ் எல்லா கான்டினென்ட்ஸுமே பீக் இருக்கும், சிகரங்கள் சொல்லுவாங்களே, பீக் இருக்கும். இந்த 7 கான்டினென்ட்ல இருக்க பீக்கையும் இவங்க வந்து தொட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க இவங்க தான் முதல் ஆள். ஓகேங்களா? ஸோ நேம் ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த சூப்பர்லேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா, டாலஸ்ட், ஹையஸ்ட், ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சூப்பர்லேட்டிவ்ஸ் இவங்க தான் முதல்ல பண்ணாங்க. இதான் இருக்கிறதுல மிகப்பெரிய, இதான் மிக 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 உயரமான, அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வரும் இல்லையா, அதெல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ முத்தமிழ் செல்வி அப்படின்றவங்க பேர், இதுதான் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 கான்டினென்ட்ஸ், 7 கண்டங்களில் இருக்கக்கூடிய பீக்கு சிகரங்கள். ஓகேங்களா? 7 கண்டங்களில் இருக்கக்கூடிய பீக்குமே அவங்க தொட்டிருக்காங்க. 7 கண்டங்களில் உள்ள மிக உயரமான சிகரங்களை வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த முதல் நபர், இந்த பெருமையை என் முத்தமிழ் செல்வி என்றவர் பெற்றுள்ளார். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே வந்து டாலஸ்ட் அப்படின்ற சூப்பர்லேட்டிவ்ஸ்லாம் பார்த்தோம். தமிழ்நாடு எதெல்லாம் சிறந்து விளங்கி இருக்கு அப்படின்றத பார்த்தோம். என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தான் 2025 ரெக்கார்ட் ஆனக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான். பட் அதை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டேட்டா என்னன்னு பார்த்துட்டு அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு என்னன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ அப்போது நெக்ஸ்ட் செட் ஆஃப் டேட்டாஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.